நமக்கு எதிராக இருந்தவர் அரசு அதிகாரிகளும் ஆசிரியர் பெருமக்கள். தெரியுமா தெரியாதா? நமக்கு எதிராக தானே ஓட்டு போட்டாங்க. எனக்கு நான் திண்டுக்கல்ல எம்எல்ஏ 22,000 ஓட்டு நான் வெற்றினாங்க. சரின்னு உட்காந்து கையெழுத்து போட உட்காந்துருக்கேன். கலெக்டர் எல்லாம் இருக்காங்க, துணை தாசில்தாருடைய ஐயா ஐயா தபால் ஓட்டு எண்ணிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் இருக்க கையெழுத்து போடாதீங்க. சரி வரட்டுன்னு ஒரு 1000 2000 ஓட்டு கிடைக்குன்னு உட்காந்துருக்கேன். 5000 ஓட்டு உங்களுக்கு குறைஞ்சி போச்சு கட்டுறாங்க. என்ன ஏன்னா திமுக எல்லா ஓட்டு தபால் ஓட்டு போயிட்டு உங்களுக்கு 5000 குறைச்சி 17,500 வரைக்கும் ஜெயிச்சிங்கன்னு அதையாவது கொடுக்கடாப்பா, நான் ஜெயிச்சிட்டேன்ல போதும்டாப்பா அப்படின்னு தாய்மார்கள் பிரசவம் இருந்து குழந்தையை பார்த்து மகிழ்ச்சி அடைவாங்க இல்லையா, அந்த மாதிரி மகிழ்ச்சி அடைஞ்சதுக்கு ஒரே ஓட்டோடியாத மாதிரி ஆகிப்போச்சு. எதுக்கு சொல்கிறேன்னா, என் ஒரு தொகுதியில் 5000 ஓட்டு, அத்தனை ஓட்டு எங்களுக்கு எத்தனை தான் வந்திருக்குன்னு ஒன்று கூட உங்களுக்கு வரலைங்கிறாங்க. எவ்வளோ தெளிவாக இருக்காங்க பாருங்க. ஆனால் கொலைகார பாவிகளான்னு சொல்லிட்டு அது அப்படி ஒரு சூழ்நிலை. tamilnadu முழுவதும் ஏறத்தாழ அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள் குடும்பத்து ஓட்டு 80 லட்சம் ஓட்டு தோழர்களே, விளையாட்டு கிடையாது. இது சும்மா நம்ம விளையாட்டுக்கோ சிரிப்புக்காக சொன்னேன். எல்லாருடைய ஓட்டுகளும் 80 லட்சம் ஓட்டு, ஒரு ஓட்டு கூட நமக்கு இல்லைன்னு சொன்னால் 21ல் நம்ம வெற்றி வாய்ப்பு இழந்த பிறகு இழக்கும் போது ஸ்டாலினுக்கும் நம்முடைய எடப்பாடியாருக்கும் ஓட்டு வித்தியாசம் வெறும் 1,90,000, 2 லட்சத்துக்கு 10,000 ஓட்டு கம்மி. அதெல்லாம் நம்ம தோற்று போயிட்டோம்.